ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஸ்கூலுக்கு போகல ரெண்டு பேருமே.
நாற்பது வருஷம் கணக்கு
அந்த அளவு காத்தடிச்சு.
அப்படிங்க.
புளிக்குழம்பா கருவாட்டு குழம்பே தான். சரியான கூலிங்காக இருக்குங்க. பாதி கட்டிடுச்சு. என்ன எப்படி இருக்கு? என்னல திருப்தியா இருக்கு. சம்சா
என்ன
ஓடி வரும்போது
அடிக்க முடியுதேட்டா?
எல்லாம் நட்டோம், அது கூட இல்லை.
மழைட்டா
கல கல கலகலன்னு இருக்குது. ஏழு மூடை சன்னலில் வச்சு தைக்க போகிறோம். சூப்பரான நேரத்தில். ஆ தாடி
எடப்படுறாங்கண்ணா.
இது சாட்டே கிடையாது முதல்ல. ம் வண்டியில் ஏற்றி கொண்டு போயிடுவாங்க. வணக்கம், தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நாங்கள் காலையிலேயே கடலுக்கு வந்தாச்சுங்க. கடலுக்கு வந்த இடத்துல ஒரு பெரிய இன்ஜின், புது இன்ஜின் வாங்கினோம்ல, அது வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அதனால் அதை வேலை பார்த்துட்டு இருக்கோம். பார்க்கும்போது கடலுக்கு கரையாக இருந்து நாங்கள் கஞ்சி கொண்டு வந்தோம். பழைய கஞ்சி தான், அது கூட வச்சு பழைய குழம்பு இருக்கும், அதை வச்சு சாப்பிட வரோம். எப்படி சாப்பிட்றோம் என்னன்னு பாருங்கண்ணே. இப்போது இவ்வளோ நேரம் காற்று வந்து சரியான காற்று. இப்போ தான் கொஞ்சம் காற்று வந்து அப்படி மெதாவில் விழுந்திருக்கு, அமைதி ஆயிருக்கு. இன்ஜின் மூடி கழட்டியாச்சு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஸ்கூலுக்கு போகலை ரெண்டு பேருமே.
நாற்பது வருஷம் கணக்கு அந்த கவரை வச்சு
இவ்வளோ நேரம் காற்றை பார்த்தீங்கன்னா நம்மளால் உட்கார முடியாது, அந்தளவு காற்றடிச்சு. இதுதான் அப்படி காற்று மெதாவில். என்ன வெங்காயத்தில் காணும்,
அப்படிங்க.
யாரு?
தண்ணியோட விட்டாத போதும் விடு.
ஏன் தண்ணி இல்லாமல்
நம்ம அப்படித்தான். நம்ம தண்ணியில ஒன்று சாப்பிட்றது.
என்ன மச்சான்?
தண்ணி இல்லாமல் சாப்பிட்றாங்க?
கஸ்டமர் எங்க அங்க என்ன கோட்டு ஓடுது மச்சான்?
என்ன புளிக்குழம்பா?
கத்திரிக்காய் எடுத்து போடு, கத்திரிக்காய்
ஆமாம், புளிக்குழம்பு தான்.
நேரம் ஒழுங்கா ஓடிக்கிட்டு இருக்கான் முகேஷ்.
அதே தான், ஒன்றுமே இல்லை. நீ எதை தட்டினாலும் தான்.
கத்திரிக்காய் எடுத்து போடு. எனக்கு அப்படியே எந்த இருக்கு கருவாட்டு குழம்பு மாதிரி இருக்கு.
கருவாட்டு குழம்பு, கருவாட்டு குழம்பே தான். கருவாடு இல்லை, கருவாடு இல்லை.
அப்படி கருவாட்டு இருக்காண்டு பாரு.
என்ன மச்சான்?
ஓஹோ, நகர கருவாட்டை எங்கள் அம்மா வீட்டில் வச்சது நகர கருவாட்டை.
நகர நகர
நல்லா
ஆ, தண்ணி இல்லை இப்படி குளிருது.
பயங்கரமா இருக்கு குளிர்.
ஆ
குளிர்ந்து
அப்பா, தண்ணி கலர்னா ஐஸ் தண்ணி மாதிரி குளிருதுங்க அது.
குளிர்னு ஆடி போச்சு நேற்று வாங்கி.
ஆ
நான் என்னைய பிடிக்க பஞ்சம் கை கால் இழுத்துட்டு போயிட்டு தண்ணியில போயிட்டா
தண்ணி வந்து கரை தண்ணி மாதிரி விழுந்து கிடக்கு. கரண்டா உள்ள வந்து அழுக்கு இருந்த மாதிரி இருக்குமா அந்த தண்ணி. நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணி எடுத்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி சரியான கூலிங்கா இருக்குங்க.
இல்ல கல்லு மணிக்கு வராங்க சோளத்தால.
மீன் தெரியலன்னு சொல்லு மாமா.
மீன் ஒன்றும் தெரியல.
ஓட்டு கச்சான்ல ஓடுதுன்னு சொல்லு.
போட்டியில கட்டான்ல ஓடுது. நீ எங்க கிடக்க?
கவினு
வாடையா கிடக்கியோ?
கொஞ்சம் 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 போல கொஞ்சம் போல தான் கஞ்சியை புழிஞ்சு அது மேலே வந்து சோறை போட்டு வச்சிருக்கேன்.
மீன் ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மணி ஆயிதான்.
சரி, கஞ்சியை புழிஞ்சு குழம்பு ஊற்றி வச்சிருக்கேன்.
எவ்வளோ அழுக்கு கடந்திருக்கும்.
சட்டி வச்சிருக்கேன்.
ஊசிதானா எப்படி? இப்படி இருந்தா எப்படி பிட்டுல ஏறும்?
என்ன எப்படி இருக்கு?
எப்படி
அதுக்குள்ள பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. காமில எங்க காமி
சும்மா இருக்கு. என்னடா சீ
என்னல
மட்டும் நக்கி பாரு மட்டும் கொஞ்சம்.
சீ,
இல்லை சத்தி
பெட்ரோல் வாசம் கொண்டா. ஏ அடைச்சு போயிருக்கு.
இது என்னது? அது என்னது?
பெட்ரோல் வாசம் இன்ஜினே ஆயில் பாருங்க.
அதுக்கு இல்லை இல்லை அந்த இன்ஜினுக்குள்ள அப்படிதான் இருக்கும்.
உப்பு தண்ணி.
ஏ ஐயா,
தண்ணி பட்டு
அப்படியே பெட்ரோல் வச்சு கழுவிட்டு இருக்கோம்.
இதுல இதுல ஓட்ட ஓட்ட
உள்ள எவ்வளோ ஏறு இருக்கும்.
கீழே கணி கவுத்தி பிடி.
இல்ல யாராவது இதுக்குள்ள
அந்த அரிப்பு இருக்கு ஏறாது.
ம் ஐயா ஐயா,
இந்த அது இருக்கு பாரு உள்ள.
இந்த ஓசை கழட்டி விட்டுருமா?
இல்லண்ணா
இந்த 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 வாசல பேரு
ஆ
இப்படி மழை தாச்சா இப்படி மழை தான் அதுல இருந்துச்சு ஒரு வாரத்துல உள்ள.
இங்கே வச்சு
ஆ நல்ல
காலையிலே இதை கலட்டி பாருங்க.
என்ன வடி தண்ணி மாதிரி இருக்கு.
ஆனா வந்து அரிப்பு தான் அந்த கலர்ல
அது
இல்லை,
இருக்கு.
தண்ணி வரல.
அதில் உள்ளது அதில் உள்ள அந்த இது கிரீஸ்
சோறு சோறு பொறுக்க மாதிரி கிடக்கும் ஒன்று ஒன்று
அதில் கிரீஸ் வச்சுருப்பாங்க சத்தி.
அழுக்கா இருக்கு புல்லா.
ஃபியூஸா?
இந்த இந்த
நீ தள்ளி விட்டுறாத. பைப்பர் தான் இது. லேசா டக்குனு கீறு விட்டுரும்.
இது மட்டுமே நாற்பதாயிரம் ரூபாயா?
எது
இது சும்மா தான் இருக்கு.
மூடி
ம் உண்மையாதானா?
அவட்டு கேளு.
உண்மையாதானா?
கழட்டி மாட்டியாச்சுங்க.
உள்ள உள்ள கொஞ்சம் ஏற்றி பெட்ரோல் இப்போ ஏற்றி
காலையிலேயே கஞ்சி குடிச்சா தான் அப்படி திருப்தியாக இருக்கு. இனிமேல் வேலையும் பார்க்க முடியாது. நாங்கள் மீன் எதுவுமே பிடிக்கல.
வடை இருக்கு வேணா எடுத்துக்கோ.
வடை இருக்கா? அது சொல்லவே இல்லை. பெருசா வடையும் இருக்கான். கொஞ்சம் நல்லா தான்.
சம்சா
சம்சா
சரி பாத்தியா?
ஊரா இருக்கு.
ஊர் வேண்டாம்.
தண்ணி மருந்து தண்ணி மருந்து போட்டு
மிஷினை ஒரு ஆள் பிடிச்சு
சூப்பர் ஆளுங்க இருந்துச்சு
காலூர் எடுத்துட்டு வரல. எடுத்துட்டு வந்தீங்க?
இருந்துச்சு.
தண்ணி மாதிரியா இருக்கு.
ம் ஓ
காற்று சீனா போடுற ஐயா மிளகு போட்டு ஃபுல்லா பெட்ரோல் நல்ல பந்தவல்லி
நல்ல தான்.
இனிக்கா?
இனிக்கா?
இனிச்சுதா?
பெட்ரோல் இனிக்கா?
சி என்ன
ஆமாடா, லைட்டாக ஊற்றி வந்துரு.
சி
ஏடா ஆமாடா,
இனிச்சுதா?
ரேஸுக்கு போய் இப்போ ரெண்டு போட்டு.
எல்லா போட்டும் ரசம் ஓடிட்டு இருக்கோம்.
இல்ல மதவ போட்டப்பா ச.
அதான் நீங்க தான் ஓடுது.
துண்டுண்டா போயிட்டுனா
ம்
இது போனாடி
அப்பெல்லாம் சரியான காத்து.
ஏய் என்ன மறுபடி போடு.
நான் கடல் காலையிலே ஓடி வரும்போது
இது பைக்கியா ஓ
என்ன மறுவராரு
நைட்டு என்னது
ஏ இது மறுபடியும்
சண்டை போடுது, வாயில நினைச்சே வச்சிருக்கும் போல.
அடியில வாயோ
எந்திரிக்கலையா?
ஆ.
நல்லா புரியுது. நீ பேசு கலராக புரிஞ்சு சூப்பராக இருக்கும்.
லைட்டா அடிச்சுட்டு திருக்கம்மி கேட்டு அது தப்பா மூடி மூட வேண்டியதான்ல.
அடிக்கவே மாட்டேன். எல்லா வேலையும் பார்த்து பார்க்க முடியாது, நான் அடிக்க மாட்டேங்குது.
ஆமா கொண்டு தானே.
இந்தா டீஷர்ட் டப்பாக்குள்ள வச்சுக்கோ.
ஏ ட்ரம்முக்கு வந்துட்டு சொல்லு.
எல்லாத்தையும் இழுத்து வந்து கொண்டுட்டுங்க.
பெட்ரோல் பெட்ரோல் இனிக்குதுன்னு சொன்னா.
நிற்கிது
பெட்ரோல்
அப்ப அதை
ஃபுல்லாக கார்பரேட்டில்
வந்தானே
ஆரம்பிச்சு தான் கிடக்கும்.
இவ்வளோ இது இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா?
மண்ணெண்ணெய்.
அப்போ வீடியோவில் காமிச்சோம் பார்த்தீங்களா? எல்லாம் சோத்து பொறுக்கு மாதிரி உருண்டு உருண்டையாக கிடந்துச்சு. என்னது
ஏ சேட்டா அடிக்க மாட்டேன் சேட்டா.
டாட்டா இதோட
அஞ்சாயிரம் வருமா?
ஆனா ஒரு கிலோ தான். அதான் போ
ஆ நான் அடிச்சு பார்த்தேன்.
போதும் போதும் போதும்
கார்பெட்டர்
போ.
ட்ரெயின் போதும்.
கழட்டி அந்த இது இருக்குல்ல, carburettor.
A few moments later.
கடலில் போயிட்டு கரையாக வந்தாச்சுங்க. பாடு சுத்தமாக இல்லை, இன்ஜினு வேலை பா பாடும் கிடையாது, மண்ணெண்ணெய் நட்டம், எல்லாம் நட்டம். கரைக்கு வந்தாச்சு. ஒன்று ரெண்டு போட்டில் மட்டும் தான் மீன் வந்திருக்கு, எங்கள் போட்டில் மீன் இல்லை. இனிமேல் நம்மள்ட்ட கருவாடு கிடக்கு, அந்த கருவாடு வேலை நடக்கும். இனிமேல் போய் பார்ப்போம். இப்போ இந்த போட்டு கிடக்குல்ல சின்ன போட்டு, அந்த போட்டை கரையை இழுத்து வைக்க போகிறோம். கொஞ்சமாச்சும் கொஞ்சம் மீன் மண்ணெண்ணைக்கு மட்டும் மீன் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், அது கூட இல்லை.
மலைக்கிட்டா அதில் ஏறி இருக்கும்.
போட்ட நெத்திலிங்க நேற்று கொஞ்சம் இது வந்து சீக்கிரம் போட்ட நெத்திலி, அது வந்து கொஞ்சம் லேட்டாக போட்ட நெத்திலி. அதனால நாங்கள் இன்றைக்கி தான் மூட்டை மூடுறோம். இதை பாருங்கள் எவ்வளோ கல கல கலகலன்னு இருக்குது. அள்ளும் போது சத்தம் பயங்கரமாக இருக்கும், செம்ம சவுண்டாக இருக்கா. அவ்வளோதான். இங்கேருந்து இறக்கி அள்ளியாச்சா. இத்தனை மூட்டை இருக்கு. இதில் ஒரு மூணு, இதில் ஒரு நாலு, ரெண்டு, மூணு, ஏழு மூடை. அங்கிட்டு ஒரு அது ஒரு பத்து மூடை கிட்ட வரும். ஏழு ஒரு பதினேழு மூடை கிட்ட வருங்க நெத்திலி. எல்லாத்தையுமே இப்படி அடிச்சு அடித்து ஏற்றி வச்சுட்டோம். ஏன்னா கடலுக்கு போயிட்டு வந்தோம், மீன் பாட்டு இல்லை. மற்ற வேலைகளை நாங்கள் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, இந்த கருவாடு எல்லாமே அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடும். வீட்டில் போய் எடையை போடுவோம். எடையை போட்டு வச்சுட்டு கம்பெனி ஓனர்லாம் இருக்காங்கல்ல, பட்டக்காரங்க, அவங்க வந்து ஒரு விலை சொல்லுவாங்க. அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணோம். அடிச்சு அடிச்சு ஏற்றுறோம். பார்த்தீங்களா, இருக்கிற நெத்தில எல்லாத்தையும் சணலில் வச்சு தைக்க போகிறோம். எப்படி இருக்கு நெத்தி நாட்டு பல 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 பலன்னு சூப்பரான நெத்திலி.
நான் கூட வேண்டாம்.
அதுல நின்று நல்லா கதை பேசிட்டு இருக்கேன் அவரு.
சித்தப்பா சித்தப்பா வேண்டாம்.
தட்டு மட்டும்
கணக்கு
சக்கலை வெளி தூக்கு, நோட்டு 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 ஓடிக்கிறோம் ஓடிக்கிறோம். அது நோட்டு அப்படி தூக்கு.
புரிய
அந்த அப்படிதான், அதான் இப்போ தூக்கு.
உனக்கு ஒரு சாக்கு போதுமா பங்குக்கு?
அதான் கொடுத்தா போதும்.
இந்த இந்த குடி தூக்கு, மஞ்சள் குடி தூக்கு.
ஐடியா நான் ஹிந்திக்காரன்லாம் கடலுக்கு கொண்டு போயிட்டு
இப்படிதான்
பையா.
எட்ட போறான் போனே.
இந்த குடி வை, மஞ்சள் குடி வைல, மஞ்சள் குடி வைல. இந்த அடி இரு இரு வர்றேன். ஆ அந்த குடி எடு. வெயில வெயில அடி
கடைக்காரரே மூணு கடைக்காரரே மூணு.
லைட்டா லைட்டா. ஆ கரெக்டாக மீன் இன்னைக்கு ஒரு சிலருக்கு வசமாக ஏறி இருக்குல்ல.
நீ யாரு இருக்குல்ல,
ம்
ஏ நம்மளுக்கு காலைல ஏறினதே காலை ஏற்றணும்னு பார்த்தா காலை கொஞ்ச காலம்
அதான் நான் ஆச்சரியமாயிட்டேன்.
நோட்டி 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 அது
நானும் ஏற்ற முடியாது.
தள்ளி வச்சு அடிச்சிட்டோமா?
ஓ இங்கே தூக்கி அடிப்போம். வா அப்படியா
பிடிச்சிருக்கீங்க அவங்க மூணு எப்படி எங்க மூணு சின்ன
அடி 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 மறுபடியும்
அப்படியா. பாதிக்கல இந்த சாக்கு வந்துட்டு பாரு. போடு இல்லை ஒரு சாக்கு பிள்ளை காணும். ஓடியா
இல்லை அப்படியே போன இடம் போடுறாங்கண்ணா. ஆ மட்டும்
வேற
ஓடியா ஓடியா.
வா.
அஸ்கி
போன இடம் போடுறாங்க.
இது தட்டு தட்டு ஓடியா.
தூக்கிட்டீங்க, தூக்கி தட்டு வேலை
அங்கிட்டு இங்கிட்டு ஏதாவது பார்த்து பார்த்து தூக்கி தட்டுங்க. காற்று பறக்க பூ மாதிரி.
என்னவா வேலையாமா?
ஆயிரியா
இங்கிட்டு வந்தாங்க. மூணு அப்புறம் கீழே தூக்கிட்டு அப்புறம் உடச்சுங்க கிட்ட
கிண்டிக்கா டேய்,
தூக்குற ஜாடையை பார்த்தா மொத்தமா நாளையில தான் இருக்குங்களா?
அவ்வளோதான் இருக்கு. பணம் சொன்னல பூ மாதிரி இருக்கு. வேறு வெயிட்டே கிடையாது இவ்வளோ பெரிய சாக்குக்கு.
இது சாக்கே கிடையாது முதல்ல.
அது கரெக்டு தான்.
இந்த சீனி வேற சாக்கா இருக்குங்களா?
சீனி வேற சாக்கி தான் சார்.
அவங்க கூட
அடி அடி
தெரியாதுல்ல எங்களுக்கு.
மரத்தை சொல்லி ஓர ஓர சொல்லி வைப்போம். கொஞ்சம் கொண்டு வர மாட்டேன்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
இன்னொரு சாக்கு இருந்துச்சு.
அதெல்லாம் நிமித்துங்க. அதில் எதுக்கு கறி கொண்டு போகிறதுக்காக
ஆளு கொஞ்சம் சுந்தரிங்க வாசி நடக்கு கூட ஒரு உடுக்கு
தட்டு மாட்டேன்.
பார்த்தீங்கன்னா பின்னாடி இது இருக்கு.
இன்னும் எத்தனை இருக்கு?
அவ்வளோதான். ஒரு கூட அந்த
இந்த இன்னும் குறை கிடக்குல்ல.
சுந்தரிங்க வா, சுந்தரிங்க வா.
இடி.
கூட எல்லாம் உடுக்கு மட்டும் கூட உடுக்க மாட்டேன்.
இது அடிச்சாச்சா?
ஆமா
இது அடிச்சாச்சு.
கொண்டுட்டு போவேன்.
வை போடா
பறக்குறா குதிராடியடா.
போடு
இந்த மாலை தூக்கி பிடிச்சதுனால தொலைஞ்சவன.
வை சரி
ம்
ஐயா சத்தி கிடைக்குமா?
அது இந்த இதில் குறையில தட்டிடு.
கூட எப்படா ஓடுறா ஓடுறா ஓடுறா.
இது என்ன பறந்து போகுது கூட?
ஐயா ஓரத்துல
ஓரத்துல மார்க்க போல அந்த ஓர சைடு ஓரத்துல வாங்கி வை.
ஓரத்தில் நெட்டு சொல்லுப்பா. இப்போ
அந்த இதில் தட்டி வச்சுக்கி.
இல்லை, இதில் காத்தா தான் இருக்கு. சஞ்சராமல
எப்படியா எப்படியா இந்தா
எங்க பரம்பரை இங்க கொண்டாட
அதுக்கு அதுக்கு
எப்படி?
அதுக்கு
மொட்டுக்கு கொடுக்கலாம். மொட்டை ஏ வாங்க.
அந்த அந்த சாக்கு தண்ணி எப்படி ஓடியா. எங்கள் அப்பா சாக்கை வந்து தச்சிட்டு இருக்கு. ஆ மூடையெல்லாம் இப்போ தச்சு முடிச்சுட்டு நாங்கள் வண்டியில் ஏற்றி கொண்டு போயிடுவோங்க. உங்களுக்கு நெத்திலி கருவாடுலாம் வேணும்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இன்னும் எங்களுக்கு வந்து இன்னும் வேலை இருக்குது. இன்ஜின் வந்து வேலையாயிட்டில் அதை தண்ணிக்குள்ளேயே கடல் போட்டு மேலேயே வச்சு போட்லேயே போட்டிருக்கோம். மெக்கானிக் வந்து வேலையை பார்த்து அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போவோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.